கீழ்பவானி கால்வாயில் 940 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் தளம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து erode மாவட்ட சென்னிமலையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். erode மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து karur மாவட்டம் மங்களப்பட்டி வரை 124 மைல் தூரம் செல்லும் கீழ்பவானி வாய்க்கால் மூலம் 2,07,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெற்று வருகின்றன. இந்த கால்வாயில் 940 கோடி மதிப்பீட்டில் கான்கிரீட் தளம் அமைக்க தமிழக அரசு டெண்டர் விட்டுள்ளது. தமிழக அரசு இந்த கான்கிரீட் அமைக்கும் திட்டத்தால் விளைநிலங்கள் மற்றும் குடிநீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படும் என கூறி கீழ்பவானி பாசன பாதுகாப்பு சங்கத்தினர் erode மாவட்டம் சென்னிமலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், கான்கிரீட் திட்டத்தை விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். பாலைவனமாகும், பாலைவனமாகும், கான்கிரீட் திட்டத்தால் பாலைவனமாகும். அழிக்காதே, அழிக்காதே.
கவர்மெண்ட் அதிகாரி கூட நல்லா இருக்கான்ற மாதிரி நினைக்கணும்.
தனது பதவியை ராஜினாமா செய்து இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த காந்திமதி அக்கா அவர்களுடைய.